இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புதிதாக போடப்பட்ட வழக்கு தொடர்பாக சென்னை எழும்பூர் கோர்ட்டில் யூடியூபர் சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்டார்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர்ன்றவரை வந்து நீதிமன்ற காவலுக்காக ரெண்டு வழக்குகளில் நீதிமன்ற காவல் கேட்டு போலீஸ் தரப்பில் மனு வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டு மனுமே நீதிபதி தகுந்த காரணங்கள் நீதிமன்ற காவலில் வைக்கிறதுக்கான தகுந்த காரணங்கள் இல்லை அப்படின்றதுனாலையும் போதுமான அளவில் இன்வெஸ்டிகேஷன் அதில் முடிஞ்சதை ஒரு காரணமாகவும் அவர் ரெண்டு ரிமாண்டையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். ரெண்டுத்துலேயும் அவர் ரிமாண்ட் பண்ணலை. ஆனால் இது இந்த இரண்டு வழக்குலேயும் ரிமாண்ட் ஆகாமல் இன்னொரு புதியான ஒரு கிரைம் நம்பரை சாயந்தரமாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்து அந்த கிரைம் நம்பர்லேயும் crime number one fifty eight oblique two thousand twenty four அதுலேயும் ரிமாண்ட் பண்ணணும் அவரைன்னு திடீர்னு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ரிக்வெஸ்ட் வச்சோன்னே அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பாலமுருகன் அப்படின்றவர் சிஎம்டிஏல இருக்கிறவர், இன்ஜினியரிங்கு சூப்பரண்டன்ட் அவர். அவருக்கு முன்னாடி இருந்தவர் ஒன்றாம் மாதத்தில் சூப்பரண்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு டெண்டருடைய காப்பியை சர்க்குலேட் பண்ண மாதிரியும் கான்ஃபிடென்ஷியல் பேப்பரை சர்க்குலேட் பண்ண மாதிரியும் புதுசாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ரிமாண்டு கேட்டு இன்றைக்கி அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக நீதிமன்றத்தில் முறையாக அணுகி அதில் வந்து பிணைக்காக நாங்கள் பிணை ஆவணம் தாக்கல் பண்ணியிருக்கோம். அந்த பிணை ஆவணத்தின் மேலே அவர் நோட்டீஸ் போட்டிருக்காரு, அதை கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் இன்வெஸ்டிகேஷனுக்கு மற்றபடி ரெண்டு குற்ற எண்கள், இந்த ஒரு குற்ற எண் பதிவு பண்ணாமல் இருந்திருந்தால் சவுக்கு சங்கரை நீதிமன்ற காவலில் எடுத்திருக்க மாட்டாங்க. மேலும் இந்த one fifty eight oblique twenty ஃபோரில் சவுக்கு சங்கரை விசாரித்து கேட்குறாங்க, உங்களோட காயங்கள் பற்றி, அதோட தன்மைகள் பற்றி, அது எவ்வாறு ஏற்பட்டது எல்லாமே எழுதியிருக்காங்க. எழுதிட்டு அரசு தரப்பில் கேட்குறாரு, ஐயா நீங்கள் இங்கேயே வேணும்னா கூட இங்கே வச்சுக்கலாம், இதில் நான் ஒரு ரிமாண்டு கட்டியிருக்கேன், அந்த ரிமாண்டை காட்டின ரிமாண்டில் இவரை இங்கே வைக்கலான்னா நீங்கள் வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் கொடுங்கன்னா அதுக்கு அரசாங்க தரப்பில் எந்தவித மனுவும் பண்ணலை. அவங்க திருப்பி கோயம்புத்தூர் ஜெயிலு ஜெயிலுக்கு தான் அனுப்புறதுக்கு முயற்சியை ஏற்படுத்துனாங்க. ஏற்கனவே கோயம்புத்தூர் ஜெயிலில் அவர் தாக்கப்பட்டார் அப்படின்ற விவரமும் அவர் தன் வாயால் இங்கே வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றின முறையான விசாரணையை நடக்கும்னு சொல்லி நீதிபதி உத்தரவு கொடுத்துருக்காரு. இது முழுக்க முழுக்க மூன்றாவதாக ஒரு வழக்கு ரிமாண்ட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மூன்றாவதாக ஒரு வழக்கை போட்டு அதில் ரிமாண்டு காமிச்சிருக்காங்க. மும்பையை சார்ந்தவர் அவர் கொடுத்த புகாரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இவ்வளோ நாள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோயம்புத்தூர் இன்சிடெண்ட் எஃப்ஐஆர் முடிஞ்ச பிறகு இதை இமெயில் மூலயமா வாங்கி ஒரு விசாரணை நடத்துகிற மாதிரி அதில் ஒரு முதல் தகவல் அறிக்கையும் பதிவு பண்ணாங்க. அதையும் ஐயா வந்து கன்சிடர் பண்ணலை. அதில் போதுமான அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அவர் இப்போ தீர்மானித்து அந்த வழக்குலேயே அவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தலை.
இப்ப இந்த கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் கேஸ் வந்து சைபர் கிரைம் போட்டிருக்காங்களா இல்ல வேற பிரிவு
கிளா கிளாம்பாக்கம் போலீஸ் சைபர் கிரைம் தான் போட்டிருக்காங்க. கிளாம்பாக்கம் வந்து இன்றைக்கி காலையில் தான் இதுக்கான கைதுக்கான ஃபார்மல் அரெஸ்ட்டுக்கான ஒரு நகலை கொடுத்துருக்காங்க. அந்த நகல்லையும் அவருக்கு அவ்வளோ பெரிய காயம் இருக்குது. அந்த காயத்தை பற்றி அந்த விளக்கமும் சொல்லலை. அதே மாதிரி ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் அவருக்கு இன்டிமேஷன் கொடுக்குறாங்க, அரெஸ்ட் இன்டிமேஷன். அந்த அரெஸ்ட் இன்டிமேஷனில் நிறைய காலங்கள் ஃபில் பண்ணலை அப்படின்றதும் ஒரு ஒரு விவரங்களையும் அறிவுறுத்தி போலீஸுக்கு அறிவுறுத்தி அனுப்புனார். இந்த மாதிரி ஏன் ஃபில்லப் பண்ணலன்றதையும் கேள்வியும் கேட்டார். அதுக்கு போலீஸாரும் தகுந்த பதில்கள் சொன்னாங்க. அதுலேயே அவர் திருப்தி அடையலை.
சொன்னாரு சார்?
அவர் தாக்கப்பட்டது வந்து அவர் சொன்ன விவரங்கள், அவரை ஜெயில் உள்ளே வச்சு தான் தாக்குறாங்க. அவர் முகத்தை கட்டிட்டு ஒரு பத்து நபர்கள் சேர்ந்து ஒரு இருட்டறையில் வச்சு தாக்கப்பட்டதாக அவரே வந்து நீதிபதி முன்னாடி சொன்னார். இனிமேல் நான் இந்த மாதிரி தவறான சங்கதிகளோ இல்லை நான் யூடியூப்லேயோ எந்த விதத்தையும் நான் போட மாட்டேன்னு ஒரு அண்டர்டேக்கிங் அஃபிடவிட் கொடுத்துருக்காரு. ஆம், அண்டர்டேக்கிங் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காரு.